இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நியூயார்க்கிலே உள்ள எலினா என்ற கிராமத்திற்கு ஒரு நீக்ரோ பெண் நான்கு வயது நிரம்பிய ஒரு சிறுவனை அழைத்து கொண்டு பல மணி நேரம் அந்த இடத்திலே நின்று கொண்டிருந்தார்கள். அந்த நான்கு வயது நிரம்பிய அந்த பையன் எதுக்கு அம்மா இங்கே இவ்வளவு நேரம் நிற்கிறாங்கன்னு தெரியாம அம்மாவின் முகத்தை உற்று பார்க்கிறான். சோகம் நிறைந்த முகத்தோடு யாரையோ எதிர்பார்ப்பது போன்று அந்த தாயானவள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். அந்த விளையாட்டு சிறுவன் அம்மாவை பார்த்து, அம்மா ஏம்மா இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம், வீட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொல்கிறான். அம்மாவை கையை பிடிச்சி இழுக்கிறான், வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்திலே புகை வண்டியானது அங்கு வருகிறது. அவளும் அந்த வண்டியை நோக்கி நகர்ந்து ஆர்வத்தோடு செல்லுகிறார்கள். அங்கே ஆபிரகாமினுடைய ஆபிரகாம் லிங்கனுடைய உடலானது கிடத்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுகிறாள், இவர்தான் உன்னுடைய என்னுடைய விடுதலைக்காக உயிர் கொடுத்த மகான் என்று தனது மகனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். நீயும் நானும் இந்த நாட்டில் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னா இவர் துணிந்து தனது உயிரை கொடுத்ததால் என்று சொல்லிக்கொண்டு கண்ணீர் மல்க அந்த உடலை தொட்டு முத்தமிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லுகிறாள். உலகிலே எத்தனையோ தலைவர்கள் நாட்டினுடைய விடுதலைக்காக மக்களது உரிமைக்காக இன்னுயிரை கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய பாரத நாட்டின் விடுதலைக்காக உரிமைக்காக உயிரை கொடுத்த காந்தி மகான்.
மக்களுள் மாணிக்கமாக கருதப்பட்ட ஜான் கென்னடி நீதிக்கு சான்று பகர தனது உயிரை கொடுத்தார். தென் அமெரிக்காவினுடைய எல்சடார் என்ற மறை மாவட்டத்தில் ஆஸ்கார் ரொமேரோ அந்த மக்களுடைய உரிமை குரலாக ஒலித்ததால் பலிப்பீடத்திலே அவரை சுட்டு கொன்றார்கள். இப்படியே நாட்டினுடைய விடுதலைக்காக உரிமைக்காக உயிர் கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும்தான் வரலாற்றிலே அகில உலக மக்களுடைய பாவங்களுக்காக இன்னுரை கொடுத்தவர். ஒரே ஒருத்தவர் தான். வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்றால் அவர்தான் எம்பெருமான் இயேசு கிறிஸ்து. அன்புக்குரியவர்களே, அவரை பற்றித்தான் இன்றைய நற்செய்தியில மார்க்கு நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். அவரை பற்றி, ஆடுகள் வாழ்வு பெற ஆடுகளுக்காக ஆடுகள் மீது அக்கறையும் கரிசனையும் இரக்கமும் கொண்டவர் இவர். இவர் மக்களுக்காக தொடர்ந்து போதித்து கொண்டிருக்கிறார் என்று அவரை பற்றி இன்றைய நற்செய்தியிலே குறிப்பிடப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயல் மக்கள் ஆட்டு தலையின் மீது கையை வச்சு தங்களது பாவங்களை அதன் மேல் சுமத்தி விடுவார்கள். சுமத்தி அந்த ஆட்டை காட்டில் விரட்டி விடுவார்கள். இந்த மக்களுடைய பாவங்களை சுமந்து கொண்டு பலியாடாக அந்த ஆடு காட்டில் திரிந்து கொண்டிருக்கும். அதே போலத்தான் இறைமகன் இயேசு உலகின் பாவங்களை சுமந்து கொண்டு யோர்தான் நதிக்கரையிலே நடந்து வருகிறார். அப்பொழுது திருமுழுக்கு யோவான் அவரை பார்த்து, இதோ கடவுளுடைய செம்மறி, உலகின் பாவங்களை போக்க வந்தவர் என்று அவரை சுட்டி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசு சென்றமிடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார். எல்லோருக்கும், எல்லா தரப்பினருக்கும், எல்லா மதத்தவருக்கும், எல்லா இனத்தவருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்குமே நன்மை செய்து கொண்டே சென்றார். அன்புக்குரியவர்களே, சந்தனமானது அந்த கட்டையை இழைத்து தண்ணீர் சேர்க்கின்ற பொழுது அது மனம் பரப்பும். அதுபோல இறைமகன் இயேசு தன் ஆடுகள் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், உயிர் பெற வேண்டும், நிறைவாழ்வு பெற வேண்டும் என்று தன்னுடைய உயிரையே கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, எனவே அன்புக்குரியவர்களே, இன்று நாம் இறைவனுக்காக எதை கொடுத்து கொண்டிருக்கிறோம்? கோயிலுக்கு வருநாளாலும் எட்டிக்காய் கசப்பாக இருக்கிறது. உங்களை சொல்ல வந்தவங்களை சொல்ல வராதவங்களை பற்றி சொல்கிறேன். என்னடா நம்ம தான் கோயிலுக்கு வந்திருக்கோமே, என்னடா நம்மளை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு. உங்களை உண்மையிலேயே பாராட்டுகிறேன். இன்றைய நற்செ இன்றைய நற்செய்தியில் பார்க்குறோம், இறைமகன் இயேசு திருத்தூதர்களை பார்த்து தனிமையானதோர் இடத்திற்கு சென்று அங்கு இளைப்பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஏன் தனிமையானதோர் இடத்திற்கு போக சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது பல காரணங்கள் இருக்கின்றன. ஒரு மேலான காரணம், தனிமையான இடத்திற்கு சென்று இறைவனை அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இறைவனை அன்பு செய்ய வேண்டும். எனவே தான் நம்முடைய உலக வாழ்க்கையில் நமக்கு எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. தூங்குறதுக்கு நேரம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்குது, விளையாடுறதுக்கு நேரம் இருக்குது, டிவி செல்லு நோண்டுறதுக்கு நேரம் இருக்குது, எல்லாவற்றிற்கும் நமக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் எங்கே வரத்துக்கு மட்டும் நமக்கு நேரம் இல்லை. கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்களேன். கோவிலுக்கு வர்றதுக்கு ஆண்டவனின் சன்னிதானத்திலே தனிமையிலே அமர்ந்து அந்த ஆண்டவனை அன்பு செய்வதற்கு நமக்கு நேரம் இல்லை அன்புக்குரியவர்களே. எனவே நாம் மட்டும் மோட்சம் போனால் பத்தாது, நம்மை சேர்ந்தவர்களும் மோட்சம் போகணும். அப்போ என்ன செய்யணும்? மற்றவங்களையும் கோவிலுக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும். படத்துக்கு போகிறோன்னா அதை செய்வோம், எங்கேயா டூர் போகிறோன்னா அதை செய்வா, சும்மா போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவேன். ஆனால் கோயிலுக்கு மட்டும் என்ன பண்ண மாட்டேன் என்ன பண்ண மாட்டேன் நீ மட்டும் வருவ.
பக்கத்தில் இருக்கவங்க அப்படி அவங்களால என்ன பண்ண மாட்டீங்க, கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஆனால் வற்புறுத்தி வர வைக்கணும். வா சும்மா போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வருகின்ற அந்த நல்ல பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அவர்களோட ஆன்மாவுக்கும் நாம் பொறுப்பாளி அப்படிங்கிறத நம்ம உணரணும். காயின் சொன்னால் ஆபில் இருக்கிற என்னன்னா பொறுப்பாளியா அப்படின்னு, நம்ம பொறுப்பு தான், தட்டி கழிக்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. நாமும் வரணும், அதே சமயத்தில் நம்மை சார்ந்தவர்களும் ஆண்டவனை நோக்கி வர வேண்டும், அழைத்து கொண்டு வர வேண்டும். ஆண்டவனின் அன்பிலே அவர்களும் உய்த்துணர வேண்டும் என்ற அந்த மேலான எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஒரு நாள் பன்றிக்கும் பசுவுக்கும் இடையில டைலாக் நடக்குது, பேசிகிட்டு இருக்குதோ. இந்த மக்கள் ரொம்ப ஓர வஞ்சனை பண்ணுறாங்க, என்னை வெட்டி சாப்பிட்றாங்க, ஊறுகாய் போட்டு உலகெங்கும் அனுப்புகிறாங்க. ஆனால் என்னை பார்த்து சி பண்ணி அப்படின்னு சொல்லி என்னை ஏளனமாக பேசுகிறார்கள், என்ன தரக்குறைவாக நடத்துகிறாங்க அப்படின்னு பண்ணி சொல்லிச்சு. அப்பொழுது பசு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துட்டு அது சொல்லுது, அதாவது நீ செத்த பிற்பாடு அவங்களுக்கு உதவி செய்கிற, ஆனால் நானும் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்கிறேன். எனவே தான் ஓ பசுவே என்று என்னை பெருமையாக பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிச்சான். அன்புக்குரியவர்களே, நாம் ஆடுகளாகிய நாம் நல்ல ஆடுகளாக இருக்க வேண்டும். ஆயனது குரலுக்கு செவிமடுக்கின்ற ஆடுகளாக இருக்க வேண்டும். சில சமயங்களிலே பலியாடாகவும் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நிறைவாழ்வை நாம் நிறைவாக பெற முடியும். அன்புக்குரியவர்களே, நிறைவாழ்வை நிறைவாக பெறணும்னா நல்ல ஆடாக இருக்கணும். ஆயன் சொல்லுவதை கேட்க வேண்டும், பலியாடாக இருக்க வேண்டும் கடைசியில். அப்பொழுதுதான் அந்த ஆயன் நமக்கு கொடுக்கின்ற அனைத்தையும் பெறுகின்ற ஒரு உன்னதமான மக்களாக நாம் இவ்வுலகிலே வாழ முடியும். இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்படுகிறது, நாம் தனிமையிலே ஆண்டவனை தரிசித்து அன்பு தீயினால் பற்றி எரிகின்ற பொழுது உள்ளொளி பெறுகிறோம்.
உள்ளொளி பெறுகிறோம். அன்புக்குரியவர்களை, தனிமையில் ஆண்டவனை பார்த்து, நம்முடைய பெருநாயகி அன்னையை பார்த்து நாம் கையேந்தி ஜெபிக்கின்ற பொழுது, அவர்களோடு பேசுகின்ற பொழுது நமது ஆன்மாவானது உள்ளொளி பெறுகிறது. அன்புக்குரியவர்களே, ஏன் கோயிலில் வந்து ஜெபமாலை ஜெபிக்கணும், திருப்பலிக்கு வரணும் அப்படின்னா நம்முடைய ஆன்மா உள்ளொளி பெறுகிறது. நீதியினால், நேர்மையினால் நிரப்பப்படுகிறோம். இரண்டாம் வாசகத்திலே சொல்லப்படுகிறது, அமைதியினால் நமது வாழ்வானது நிரப்பப்படுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் கோவிலுக்கு சும்மா வந்துட்டு போனால் பத்தாது. மாறாக நான் அடிக்கடி சொல்லுவது இதுதான், ஆவியிலும் உண்மையிலும் வழிபட வேண்டும், ஆண்டவனை துதிக்க வேண்டும், ஆண்டவனை போற்றி புகழ வேண்டும். அப்பொழுதுதான் எம்பெருமான் மீட்பரை நாம் கண்டுகொள்ள முடியும், அவரை அனுபவிக்க முடியும், நமது ஆன்மா உள்ளொளி பெறுவோம், நீதியின் ஆயர்களாக நாம் வாழ முடியும், அமைதியின் நற்செய்தியாளர்களாக நாம் மாற்றப்பட முடியும் அன்புக்குரியவர்களே. எனவே இன்றைய திருப்பலியிலே சிறப்பான விதத்திலே நாம் நல்ல ஆடுகளாக வாழ்வதற்கு, உன்னதமான ஆடுகளாக வாழ்வதற்கு, ஆயனின் குரலை செவிமடுத்து வழிபடுகின்ற நடக்கின்ற உண்மை ஆடுகளாக வாழ்வதற்கு வேண்டிய வரங்களை கேட்டு இன்றைய திருப்பலியிலே வல்ல தேவனிடம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.